நன்றி சொல்றதாதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறைய பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைம்ல கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபேமிலி அண்ட் குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்சஸ் படமா எங்களுக்கு அந்த டைம்ல கொடுத்தது ஸோ அதோட ஒரு சக்சஸ்னாலதான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கன்னப்ட் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்க கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவா இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருந்தது அப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு அஹ் நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும் அண்ட் சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்க கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் சோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டர்ல ஹீரோ யாரு அப்படின்லாம் கவலைப்படாம வந்து பார்த்ததுதான் கதை நல்லா இருந்ததுன்னா யாரா இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாக இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில தான் வாங்கணும் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்ன கட்சி பேர் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டு இருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்ப அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளவு ஹாப்பியா என்னன்னா ஏ வந்துருக்குன்னு கொஞ்சம் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும்போது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜயசார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பத்தி என்கிட்ட பேசணும்னு நினைச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்சஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதில்ல அதுவும் நான் அடைஞ்ச இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்ட் அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் அதுல முக்கியமா இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்ல பண்ணிட்டு இருக்கும் போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் அவன் நிறைய பத்தி நிறைய பேசிட்டே இருப்போம் நாங்க நான் அந்த ஷூட்டிங்ல வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பத்தி இது பண்ணுவோம் உங்களை பத்தி சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்றான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தப்போ அன்னைக்கு கரெக்டா ஷூட்ல இருக்க அன்னைக்கு உனக்கு பர்த்டே நான் சொல்றேன் சார் நான் சொல்லுவேன் எங்கியா அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிடுன்னு சொல்லி இருக்கலாம் பட் கால் பண்ணி என் விஷ் பண்ணுவோம்னு சொன்னாரு நான் சொன்னேன் சார் இல்ல சார் நீங்க கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் அவன் பொண்டாட்டி பேசினா கூட நம்புவாங்களேன்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்ககிட்ட போன் பண்ணி யூஸ் பண்ண இருப்பா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி வேலை போய் சொல்லி வச்சிருந்திருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள் எல்லாம் இருந்திருக்கலாம் சார் நான் சொன்னேன் இல்ல சார் நம்பறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் என்ன பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து சோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் சோ நிச்சயமா அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதுல ஒரு வீடன் இன்டர்வியூல அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கோ இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும்ங்கிற ஒரு நன்றி அந்த கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதுலேயும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலேயே எங்களுக்கு நிறைய இந்த படத்துல வி வீ இருக்கு ஜென்ரலா அஜித் சார் படங்கள்ல அந்த வீ ஸ்டார்ட் ஆகும் நிறைய வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவன் பேரு விஜய் அண்ட் எங்களுக்கு பிள்ளையா சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் ஐடி வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதுல இருக்கு ஆஹ் சோ அதுல ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்குதான் சொன்னேன் இதுக்கு சொல்றேன் தான் பதில் இல்ல அண்ட் அஹ் எல்லாருமே அஹ் நல்லாவே இந்த படத்துல அஹ் ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபஸ்ட் படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபுல் தான் ஃபர்ஸ்ட் படம் ஸோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை சொல்லிக்கிறேன் அண்டு நீங்க கூட பேசணும் சொன்னா பெர்ஷன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இங்க இருக்காங்கன்னு இல்ல போயிட்டான் ராஜேஷ் பண்றீங்க தம்பி குரோஜின் போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷ் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னால அவனும் போன வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதாவது பேசிருக்காங்க அடுத்த பிரஸ் மீட் வந்து பேசி தலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் அதே குரூப்ல தூக்குறாங்க ஏண்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை விஷயம் ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான்னு அவ்வளவுதான் யாரும் ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா சண்டை சரி கேமரா டிபார்ட்மெண்ட் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அந்த சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய்குமார் இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆகினாலே பெரிய வச்சு தான் எனக்கு அவர் கூட கவலைப்படாதே சகோதர அந்த பாட்டுல செம்மையா ஆடிப்பாரு சோ விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம் தான் பட் இவ்வளவு ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமா தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்க வந்து இன்னும் கட்டி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த கஷ்டம்ல பஸ்ட் சாங்ல அது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப்பு உண்மையிலேயே சொல்ல நிகழ்ச்சல் பார்க்க வாய்ப்பே இல்ல ஏன்னா காலையில பாட்டுக்கு வந்துட்டோம் மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்டர் தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அசிட்ட அப்படியே பாத்துட்டே இருந்தாரு விஜய் சார் ஓகே ஓகே சாரு அப்படின்னாரு என்னத்த பாத்தாருனா படிச்சு வந்துட்டு போகலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தகவல் இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல அவர் நான் வியந்து பாக்குறன் விஜய் சோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் என்னோட ட்ரைல சைட்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் அண்ட் ஆனந்தராஜ் சார் இதுல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஏதோ சில காரணங்களால வர முடியாம போச்சு அவரும் அப்படிதான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்திலும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க என்ன பண்ண நான் பார்த்தேன் எல்லா ஒரு பேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கைப்பற்றுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கு வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலமை சாமி எல்லாம் பார்க்கும்போது அந்த கொன்றும் கூந்தில் இதெல்லாம் சடிப்பார் அப்புறம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடியும் நடிக்க வந்தாரு அப்பயும் பயந்தேன் ஏ பேசிட்டாரு எல்லா பயங்கரமா படத்துலயும் அவரும் அப்பயும் பயந்தேன் பட் இப்போ அவரை அப்படி பயப்படுறது இல்லை பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் இந்த படத்துலையும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு புரிக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நடிச்ச ஒரு சான்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வர்றாரு என்னென்ன ஒரு டைலாவுக்கு ஒன்னு குடுத்துட்டு போனோம்னா அண்ணா இல்ல ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல வந்து பண்ணி காட்டுறாரு இவரு பர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது உண்மரு ஒரு அஞ்சாவது வாட்டி யாராவது வாட்டி போனிருக்கேன் யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு ஏய் ரைட்டு சொல்றதை மட்டும் பண்ணு ஏ இப்படி பண்றீ நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு ராமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பாக்க ஜாலியா இருக்கும் பட் சாம்சங் எனக்கு நிறைய நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல ஸோ இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படிதான் ட்ராமா டைம்லருந்து எனக்கு பழக்கம் கிரேசி சி மோகன்சர் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவரும் அண்ட் ஜப்பான் குமாரன் அவரும் வந்து ரொம்ப நாளா நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்ட் பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்க வரலன்னு நினைக்கிறேன் அண்ட் சிம்ரன் குப்தா அவங்க கிட்ட வியந்து பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரிதான் இந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் பெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி அந்த வார்த்தை சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டா இருக்கும் ஒரிஜினலா இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க அந்த டெடிகேஷன் அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி பிராமத்துலாம் கிடையாது மனப்பாடம் பண்ணி பேசினாங்க சோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசா ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகரை ஆசைப்படுறேன் அந்த தாரிணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து வேலை தவிர எனக்கு ஒரு ஹீரோ இன்னும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சா விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல ஆஹ் சோ அதான் அந்த கதையின் நாயகனா இருக்கும் பொழுது நம்ம சுத்தி நம்மள சுத்தி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற மாதிரிதான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சிபுரம் என்ன எப்படின்னா இப்ப நம்ம உள்ளத்தலித்தா படம் தான் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாக ஏதாச்சும் இருப்பாரு எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் போதுல எனக்கு தோணும் இது இருக்கட்டும் அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போட்டு தான் ஜாலியா இருக்கு குழந்தையா பாத்து ரேஷ் சைப்பை நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்க அந்த பக்கம் வந்து ஆனந்த ரேஷர் கிங்ஸ்லி விடிவின்னு டிவி இவங்க எல்லாம் பண்ணும்போது அது வரட்டும் இவர் நீ ஏன் பசு சீரியஸா மாதிரி தான் இருக்கும் பட் எனவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும் இதுலயே அந்த மாதிரி என்ன சுத்தி எல்லாரும் நிறைய இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவா அந்த கேரக்டர் இருக்கும்போது அது எப்படி போகணுமோ தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியா தான் நம்புறோம் உண்மையிலே ஏர்போர்ட்ல எடுத்தோம் அங்க எல்லாரும் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல தான் எடுத்தோம் அப்கோர்ஸ் இங்க ஒரு ஒரு அவருக்கே எவ்வளவு சொன்னாங்க மூணு லட்சமா என்னமா சொன்னாங்க ரொம்ப இதுவா இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அந்த செட்டு எல்லாமே நல்லபடியா இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு என் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி நீதி நடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டு நினைக்கிறேன் அவரும் பண்ணிருக்காரு எனக்கு ரொம்பதுலா ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணிருக்கேன்னு நம்புறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு இன்னும் மட்டும் யுவா யுவாவும் ஒரு கஸ்ட் படத்துக்கு நிச்சயமா எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்டா கொடுத்திருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன் எல்லாரையும் சொல்லிட்டேன் எடிட்டர் எடிட்டருக்கு வந்து தான் சொன்ன மாதிரி அஹ் இங்கே விட அதிகமா அந்த இடத்துல உட்காந்து அதே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து கொண்டாட்டி மூஞ்சவரும் ஏன் மூஞ்சா நிறைய ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறேன் எப்போ பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட கஷ்டம் கொடுத்துதான் நம்புறேன் அந்த நீங்க எழுதுறதுல தான் எல்லாமே இருக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமா இருக்கும்னு நம்பிதான் எடுத்துருக்கோம் ஸோ பிடிச்சிருந்தால் அந்த படத்தை நல்லபடியா எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியா எழுதுங்க ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா கண்டிப்பா வரிசையா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்னைக்கு நல்லா இருக்கும் உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறைய புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ ரொம்ப மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்க எல்லாரும் மீட் பண்ணுன்னு ஆசைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெய்ஹிந்த் ரோமை கோஸ்ட் படத்துல தர்ஷா குப்தா நடிச்சாங்க வித்தைக்காரன் படத்துல சிம்ரன் குப்தா நடிச்சிருக்காங்க என்ன ஒரு குப்தா ஃபேமிலியா இருக்கு எப்படி அது சூஸ் பண்ணீங்க சொல்லுங்களேன் என்ன குப்தா ஸ்வீட்ஸ் நான் விரும்பி சாப்பிடுவேன் அதனால அதெல்லாம் இல்லைங்க நான் எனக்கு எந்த யார் ஹீரோயின் அதெல்லாம் நான் தேடுறதே கிடையாது டைரக்டர் யார் சொல்றாங்களோ நான் போய் நிற்பேன் நடிப்பேன் அவ்வளவுதான் அதனால என்னுடைய பங்கு இதுல எதுவுமே இல்லை தானா நடந்தது தானா நடந்ததுதான்

தன் உடல் மொழியாலும் உள்ள நகைச்சுவையாலும் மனித உணர்வுகளை தனது நகைச்சுவையால் அள்ளித்தளித்து பார்வையாளர்களை குஷிப்படுத்துபவர் இவர் மெரினா எதிர்நீச்சல் பிரேமோ கத்தி தங்க தங்கமகன் வேலைக்காரன் டெடி என்று காமெடி பாத்திரங்களில் வந்தவர் நாயிசேகரில் கதை நாயகனாக உயர்ந்தார் வித்தைக்காரனில் இரட்டை வேடங்கள் கதை நாயகனாக தொடரும் தி மேஜிக் மேன் சதீஷ் அவர்களை உங்கள் முன் பேசுகிறார் தேங்க்யூ நன்றி நன்றி தான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறைய பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைம்ல கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபேமிலி அண்ட் குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்சஸ் படமா எங்களுக்கு அந்த டைம்ல கொடுத்தது ஸோ அதோட ஒரு சக்சஸ்னாலதான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட் எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுல ஒரு நன்றிய சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டர்ல ஹீரோ யாரு அப்படின்லாம் கவலைப்படாம வந்து பார்த்ததுதான் கதை நல்லா இருந்ததுன்னா யாரா இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்க நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமா இப்ப இந்த படத்து விஷயம் மட்டும் இல்ல பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கையில இருந்து தான் வாங்கினதே நாங்க டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில தான் வாங்கணும் அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்ட் அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்ன கட்சி பேர் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நாள்ல என்ன கூப்பிட்டு இருந்தாரு ஸ்மாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்ப அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு என்னன்னா ஹே

அதுல முக்கியமா இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்க ஹைதராபாத்ல பண்ணிட்டு இருக்கும் போது இவன் வந்து விரித்தனமான ஆஹ் விஜய் சார் தான் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்னைக்கு உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன்ல சார் எங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கலாம் பட் கால் பண்ணி விஷ் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு சொன்னா கூட நம்புவாங்கன்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்ககிட்ட போன் பண்ணி யூஸ் பண்ண இருப்பா அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி வேலை போய் சொல்லி வச்சிருந்திருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டு எல்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்ல சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் என்ன பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஆஹ் எடுத்து அத நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் சோ நிச்சயமா அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்ப கேட்டாங்க எனக்கு இதுல ஒரு விகடன் இன்டர்வியூல அதை பத்தி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பா பெரிய இதா இருக்கும் இல்லையோ பாக்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவா இருக்கும் நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் அவருக்கு வந்து அஹ் மறுபடியும் மறுபடியும் ஒரு நன்றி அந்த கட்சி இருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலே எங்களுக்கு நிறைய இந்த படத்தில் வி வீயா இருக்கு ஜென்ரலாக அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி வங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேரு விஜய் அண்ட் எங்களுக்கு பிள்ளையா சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் ஐடி வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்கு ஆஹ் சோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்குதான் சொன்னேன் இதுக்கு அதை சொல்ல பதில் இல்ல அண்ட் அஹ் எல்லாருமே நல்லாவே இந்த படத்துல உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்துருக்கேன் ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபஸ்ட் படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபியூஃபேஜாக தான் ஃபர்ஸ்ட் படம் ஸோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் இங்க கூட பேசணும் சொன்னா பர்ஷன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இருக்காங்கன்னு

ஏண்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை நிச்சயம் சோ அந்த மாதிரி அதை வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா சண்டை சரி கேமரா டிபார்ட்மெண்ட் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி தலைவாசல் விஜய் மாதிரி ஆகினாலே பெரிய விஷயம் தான் எனக்கு அவர் கூட கவலைப்படாதே சகோதர அந்த பாட்டுல முடியாது நம்ம ப்ரொடியூசர் எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம் தான் பட் இதுல ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமா தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்க வந்து இந்த கட்டி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது அவர் ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த கஷ்டம்ல பஸ்ட் சாங்ல அது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப் உண்மையிலேயே சொல்ல நிகழ்ச்சல் பார்க்க வாய்ப்பே இல்ல ஏன்னா காலையில ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் தான் மாஸ்டர் அந்த ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட அப்படியே பார்த்துட்டே இருந்தாரு விஜய் சார் ஓகே ஓகே சாரு அப்படின்னாரு என்னத்தை பார்த்தாருனா படிச்சு நினைப்பாடம் போகலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தகவல் ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவல வியந்து பாக்குறய் சார அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா என்னோட சைட்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அண்ட் ஆனந்தராஜ் சார் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு இன்னைக்கு எல்லாம் வர முடியாம போச்சு அவரும் அப்படிதான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலயும் அவர் இருக்கணும் நானும் ஆசைப்படுறேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க கல்லூரிகள் என்ன பண்ணுவோம் நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கைப்பற்றாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் சோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புலமேசா எல்லாம் பார்க்கும்போது அந்த கொண்டு மூஞ்சில் இதெல்லாம் சடிப்பார் அப்பதான் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடியும் நடிக்காம அப்பயும் பயன் ஏன்னா என் வேலைக்கு ஏற்பாரு எல்லா படத்துலயும் அவரு தான் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு அப்பயும் பயந்தேன் பட் இப்ப அவரை அப்படி பயப்படுறது பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலயும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நடிச்ச ஒரு சான்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னென்ன ஒரு டைலாக் ஒண்ணு கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடுலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒண்ணு பண்ணி காட்டுறாரு இவரு பஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது அப்படின்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோம்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு சொல்றது மட்டும் பண்ணு ஏ இப்படி நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி ம் இருக்கும் ஜாலியா இருக்கும் பட் என்ன நிறைய நல்லாவும் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல அண்ணன் இன்னைக்கு வர முடியல அப்படிதான் டிராமா டைம்லருந்து எனக்கு பழக்கம் கே சி சார் டிராமால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சிட்டு இருந்தோம் அண்ட் ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளா நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்ட் பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்க வரலன்னு நினைக்கிறேன் அண்ட் சிம்ரன் குப்தா அவங்க கிட்ட ஏன் பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரிதான் இந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் பெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டா இருக்கும் ஸோ டபிங்ல பாத்தீங்கன்னா ஒரிஜினல் இவங்க பேசின மாதிரி அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி ராமத்துலாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசா ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகரை ஆசைப்படுறேன் அந்த தாரிணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து வேலை தவிர எனக்கு ஒரு ஹீரோயும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சா தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல ஆஹ் சோ அதான் அந்த கதையின் அஹ் நாயகனா இருக்கும்போது நம்ம சுத்தி நம்மளை சுத்தி எல்லாரும் நல்லா ஸ்டோர் பண்ற மாதிரிதான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சுரிங்க என்ன பண்ணும் எப்படின்னா இப்ப நம்ம உள்ளத்தலித்தா படம் தான் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியாக வச்சுட்டு இருப்பாரு எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் போதெல்லாம் எனக்கு தோணும் இது இதுக்கிட்டான் அவர் கவுண்டமணி சார காட்டுங்க அவர் சண்டை தான் ஜாலியா இருக்கும் குழந்தையா பார்த்து ரேஷன் போய் நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கிருந்து அந்த பக்கம் வந்து ஆனந்த ரேசர் கிங்ஸ்லி வி என்ன இவங்க எல்லாம் பண்ணும்போது அதை வரட்டும் இவர் நீ வந்து சும்மா சீரியஸா பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் இனி அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுவே அந்த மாதிரி என்ன சுத்தி எல்லாரும் நிறைய இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவா ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்போது அது எப்படி போகணுமோ அப்படிதான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புறோம் உண்மையிலே ஏர்போர்ட்ல எடுத்தோம் அங்கே எல்லாரும் நல்லபடியாக ஒத்துவிட்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் தான் எடுத்தோம் கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கு எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமாக என்னமா சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் இந்த செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு என் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி

எடிட்டருக்கு வந்து சொன்ன மாதிரி அஹ் விட அதிகமா அந்த இடத்துலயே உட்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம முடிஞ்ச பாத்து பார்த்து கொண்டாட்டி முடிஞ்சவரும் ஏன் மூஞ்சா நிறைய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எப்ப பார்த்தாலும் பாத்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட கஷ்டம் கொடுத்ததா நம்புறேன் அந்த நீங்க எழுதுறதுலதான் எல்லாமே இருக்கு ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமா இருக்கும்னு நம்பிதான் எடுத்திருக்கோம் சோ பிடிச்சிருந்தால் இந்த படத்தை நல்லபடியா எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியா எழுதுங்க ஒரு படம் இட்டாச்சுன்னா கண்டிப்பா வரிசையா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க உண்மையில இண்டஸ்ட்ரி நிறைய புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தா நாங்கள் தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க சோ ரொம்ப மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்க எல்லாரும் மீட் பண்ணு ஆசைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெய்ஹிந்த் ரோமி கோஸ்ட் படத்துல தர்ஷா குப்தா நடிச்சாங்க வித்தைக்காரன் படத்துல சிம்ரன் குப்தா நடிச்சிருக்காங்க என்ன ஒரு குப்தா ஃபேமிலியா இருக்கு எப்படி அது சூஸ் பண்ணீங்க சொல்லுங்களேன் என்ன குப்தா ஸ்வீட்ஸ் நான் விரும்பி சாப்பிடுவேன் அதனால அதெல்லாம் இல்லைங்க நான் எனக்கு எந்த யார் ஹீரோயின் அதெல்லாம் நான் தயிரதே கிடையாது டைரக்டர் யார் சொல்றாங்களோ நான் போய் நிற்பேன் நடிப்பேன் அவ்வளவுதான் அதனால என்னுடைய பங்கு இதுல எதுவுமே இல்லை தானா நடந்ததுதான் வாழ்க்கையில் you நீங்க வந்து ஒரு ஒரு வந்து பண்றீங்களே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எல்லா வந்து நல்ல சம்பளமே வாங்குறதா சொன்னாங்க பண்றதுக்கு அமௌண்ட் amount கொடுத்தாதான் பண்ணுவேன்னு சொல்றதா தேடி நானா தேடி போல ஓ ஓ ஓனர்ன்றாங்க